வணக்கம் எதிர்கட்சி தலைவர்.
வணக்கம்.
தேர்தல் சூட வந்து தமிழகத்தில் தொடங்கி வச்சிட்டீங்க, சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க, எல்லா மக்களையும் சந்திக்கிறீங்க. உங்கள் அனுபவத்திலிருந்து மக்களின் மனநிலை எவ்வாறு இருக்கு, ரீட் பண்ண முடியுதா?
மக்களை பார்க்கின்ற பொழுது
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அவருடைய முகத்தில் மிகப்பெரிய எழுச்சியை காண முடிகிறது.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பா?
அதோடு அவருடைய ஆரவாரங்கள் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு, எங்களுடைய கூட்டணிக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருப்பதை நான் கண்கூட பார்க்கின்றேன்.
EPS சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அனைத்து இடங்களிலும் மக்கள் கூட்டம் அலையலையாக கூடுவதாக கூறப்பட்ட நிலையில் EPS சுற்றுப்பயணத்திற்கு வந்தவர்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் விநியோகிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய சூழலில்
அந்த வீடியோ தற்போது வைரலாகி வரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழட்டு தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். 4வது இடம் கூட கிடையாது.
எழுச்சின்றது உங்கள் மீதான ஆதரவாகவும் இந்த ஆட்சி மீதான அதிருப்தியா இருக்கிறதாகவும் உணர்றீங்களா?
அதாவது எங்க கட்சியினுடைய எங்களுடைய ஆட்சி வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அவருடைய எழுச்சியை பார்க்க முடிகிறது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதே நேரத்தில் அவருடைய ஆரவாரத்தை பார்க்கின்ற பொழுது
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு
மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒரு நிலையை நான் பார்க்கின்றேன்.
இத முளையிலேயே கிள்ளி எறியணும்.
உங்கள் ஆட்சி வரணும்னு சொல்கிற போது திராவிட மாடல் அரசு அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப இந்த திமுக அரசை விட உங்கள் ஆட்சி மேம்பட்டது அப்படின்னு எந்த வகையில எல்லாம் மக்கள்கிட்ட புரிய வைக்க முயற்சிக்கிறீங்க?
ஹலோ, யாரு?
எடப்பாடி பழனிசாமி.
அப்படியா, சரி வச்சிருப்பா.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
நீயா போன் பண்ணி ஏதோ உளறிட்டு இருக்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவு தாரி.
முடியாது.
நாங்கெல்லாம் வந்தா உங்களுக்கு பிடிக்காதா?
எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2011 2021 வரை 10 ஆண்டு காலம் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டு தேசிய அளவில் பல விருதுகளை பெற்றுக்கிறோம்.
பாண்டி, புல்லட்டு பாண்டி, அழுத்தமாடிங்க, நல்லா தெரியுது.
தமிழகத்திலும் துறை துறை வாரியாக திட்டங்களை கொண்டு வந்து மிகச் சிறப்பாக செயல்பட்டு மக்களிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆனால் கடந்த 50 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ஒரு 10% வாக்குறுதி கூட நிறைவேற்றப்படவில்லை.
அதையும் பேச அடிச்சு பல்லெல்லாம் உடச்சு விடுவாமா.
அது தெரிஞ்சாலும் பக்கத்துல வர்றது இல்ல. வேகமா போங்கடா, பின்னால வந்து இருக்கிற போறாரு.
அது மக்கள் ஏமாற்றம் அடைந்து விட்டார்கள். சொன்னது ஒன்று, செய்வது ஒன்று. அதனால் மக்களிடத்தில் மிகப்பெரிய கோபத்தை நாங்கள் காண முடிகிறது.
வாக்குறுதியை நிறைவேற்றலன்ற கோபம் பெருசா இருக்குன்னு சொல்றீங்க.
ஒரு ஆட்சி வருவதற்கு முன் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றினால் தானே மக்கள் விரும்புவாங்க.
இப்ப நீங்க சட்டமன்றத்தில் இருக்கிற போதே பல நேரங்கள்ல முதல்வர் பேசியிருக்கிறாங்க, பொதுக்கூட்டங்கள்ல பேசுகிற போது நீங்க வந்து ஏராளமான நிதி நெருக்கடியோடு ஒரு அலங்கோலமான ஆட்சியை என்கிட்ட விட்டுட்டு போனாங்க, இன்னைக்கு நாங்க தமிழகத்தை தலை நிமிர்த்தி இருக்கோம்லாம் சொல்ற அந்த விமர்சனத்தெல்லாம் எப்படி எடுத்துக்கிறீங்க?
இரியா யோசிக்க முடியா, தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
ஊடக நண்பர்களுக்கு பத்திரிகைகளுக்கும் நன்றாக தெரியும். கஜா புயல் டெல்டா மாவட்டத்தை புரட்டி போட்டுவிட்டது. அதற்காக சுமார் 40,000 கோடி செலவழிச்சோம். நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற போது கடுமையான வறட்சி, குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடையாது. சென்னை மாநகர மக்களுக்கு வேலூர் பகுதியிலிருந்து ரயில் மூலமாக கொண்டு வந்து தண்ணீரை கொடுத்தோம்.
வேக்காந்தத்துல எல்லாம் ஒண்ணும் குறைச்சிருக்காது உனக்கு.
21 விட 2024-25 ஆண்டில் வருகின்ற வருவாயை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது 1,36,000 கோடி வருவாய் உயர்வு. ஒரு பக்கம் வருவாய் உயர்ந்திருக்கின்றது, மறுபக்கம் கடன் அதிகமாக வாங்கியிருக்கிறார்கள். திட்டங்கள் எதுவுமே இல்லையே.
ஆனா மக்களை கவரக்கூடிய காலை உணவு திட்டம், மகளிருக்கு பேருந்துல இலவசம், மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை அப்படின்றது அதெல்லாம்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் என்ற பெருமையை திராவிடர் மாடல் அரசு பெற்றிருக்கின்றது.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
மாதந்தோறும் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தால் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்க வேண்டும். அதே போல்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலும் குடும்ப அட்டைக்கு 1500 ரூபாய் கொடுப்பதாக நாங்கள் அறிவித்தோம்.
ஆமா.
ஆனால் அவர்கள் அழகாக இனிக்க இனிக்க கவர்ச்சிகரமாக பேசி மக்களை மடமாற்றம் செய்து ஆட்சி பெற்று விட்டார்கள்.
நீங்க நிறைய நேர்காணல்கள்ல நிறைய மேடை பேச்சுகள்ல சுட்டி காட்டுவது வந்து கடன் அதிகமாக வாங்கிட்டீங்க, நிதி மேலாண்மை பத்தி சொல்லிட்டே இருக்கிறீங்க. ஆனா தமிழக அரசு சார்பில் கையை காட்டுறது வந்து மத்திய அரசை கை காட்டுறாங்க. நிதி கொடுக்கறதே இல்லை, நம்மள்ட்ட வாங்குறது ஒண்ணு கொடுக்கறது ஒண்ணு, கடும் வறட்சியில கொடுக்கறது இல்லை அப்படின்னு உங்கள் தோழமை கட்சியா இருக்கிற பாஜகவை தானே அவங்க சுட்டி காட்டுறாங்க.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
அதிமுக ஆட்சி நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, மத்தியிலிருந்து நிதி கொடுத்தாங்களா? இல்லையே, கிடையாது.
எல்லாமே நம்மள மாதிரி தைரியசாலியா இருந்துருவானா? அதுக்கெல்லாம் ஒரு பிறப்பு வேணும்டா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது வறட்சியின் போது விவசாயிகள் பயிர்கள் எல்லாம் சேதமடைந்தன. அதுக்கு வறட்சி நிவாரணம் கொடுக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இது மாநில அரசாங்கம். மத்திய அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய நிதி தானாக கிடைக்கும். மாநிலத்தில் நடைபெறுகின்ற திட்டங்களுக்கு மாநில அரசு நிதி ஆதாரத்தை பெருக்கி அதற்குண்டான செயல்பாடுகளை செயல்படுத்த வேண்டும். மத்திய அரசை குறை கூறி இவர்கள் தங்களுடைய கடமையிலிருந்து தட்டி கழிக்கிறாங்க.
உன்னை மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
நீங்கள் ஏராளமான விமர்சனங்களை இந்த அரசின் மீது சுட்டிக்காட்டி பேசுறீங்க. ஆனா உங்களுக்கு இருக்கிற பெரிய சவால் அப்படின்றது அவங்க பாஜகவை அந்த அஸ்திரத்தை உங்கள் மீது எறிகிறாங்க. நீங்க பாஜகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிடுறீங்களா?
அதாவது வேடிக்கையாக இருக்கிறது.
மாட்டுப்பலா நல்லா சரி.
எங்களை பற்றி பேசுவதற்கு அவளுக்கு தேடி தேடி அலைகிறார்கள், எதுவுமே கண்டுபிடிக்க முடியல, எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியல. எங்களை பற்றி பேசுவதற்கு அவளுக்கு தேடி தேடி அலைகிறார்கள், எதுவுமே கண்டுபிடிக்க முடியல, எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியல.
ஓ, அப்படியா விஷயம்.
துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை நானே தொலைக்காட்சியை பார்த்துதான் அறிந்து கொண்டேன் என்று கூறினார்.
இதெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
நொடிக்கு நொடி துப்பாக்கிச்சூடு குறித்து இபிஎஸ்க்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டிவியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று இபிஎஸ் சொன்னது தவறு என தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் மற்றும் உளவுத்துறை ஐஜி ஆணையத்தில் சாட்சியம் அளித்துள்ளனர்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதாவை மையமாக வைத்து அவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா திமுக பாரதிய ஜனதா விழுங்கிவிடும்.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அண்ணா திமுக பாரதிய ஜனதாக்கு அடிமை.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய சமந்தி வீட்டில் raid.
I know. I know.
I am your best friend.
Okay, okay.
அது உங்களுக்கு நெருக்கடியா?
நிச்சயமாக நெருக்கடி கிடையாது. இது நாடாளுமன்ற தேர்தல் அல்லவா, சட்டமன்ற தேர்தல். சட்டமன்றத்தில் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று தெளிவுபடுத்தி விட்டோம் எங்க கூட்டணியை பொறுத்த வரைக்கும்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
இன்னொன்னும் ரொம்ப பகிரங்கமா சொன்னீங்க, எந்த கொம்பனாலும் அதிமுக வந்து கபலீகரம் செய்ய முடியாதுன்னு வெளிப்படையா சொல்லிட்டீங்க. ஆனா அவங்க கை காட்டுறது வந்து மற்ற மாநிலங்கள்லாம் கை, சிவசேனாவை பாருங்க, நிதிஷ்குமாருக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்க அப்படின்னு அதெல்லாம் சொல்லி மோடி அமித்ஷா பாஜகன்றது சாதாரணம் அல்ல அப்படின்லாம் சொல்றாங்க.
தமிழகத்தில் அப்படிப்பட்ட நிலை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
நாங்க ஒன்னும் ஏமாளி அல்ல.
என்னுடைய வரலாறு உங்க எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா?
நான் தவழ்ந்து வரவா, காலடியில் உருண்டு வரவா, அடிமைன்னா எடப்பாடி என் பேரு தான், சுத்தாக்கா வாரிடுவேன் உன் காலத்தான்.
Yes.
Super sir. அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.